எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகிற நன்மை தீமையான விஷயங்கள் என்னென்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில மகம் நான்கு அட்சர பாதங்களையும், பூரம் நான்கு அட்சர பாதங்களையும், உத்திரம் முதல் அட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை நீங்க பார்க்கும்போது ராசிக்குள்ள சூரியனும் கேதுவும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல செவ்வாங்க, எட்டாம் இடத்துல சனி பகவான்ங்க. இரண்டாவது பகுதியில செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதே மாதிரி சூரியனும் புதனும் ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல வந்து அமர்ந்து சனி பார்வை வாங்கியிருப்பாங்க. அப்போ சிம்மத்தினுடைய பலவீனம் என்ன இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மேஜர் டிராபேக்னா உங்களுடைய பேச்சு தான். இந்த காலகட்டங்கள்ல நம்பிக்கையா யாருக்கும் நான் இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்காதீங்க. அது வந்து குடும்பமா இருந்தாலும் சரிங்க, வேலை ரீதியான ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, பெரும்பாலும் எதையுமே யாருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்காதீங்க. நான் இதை பண்ணி கொடுத்துருவேன், இதை நான் முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். ரெண்டாவது, ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அந்த ஒரு விட்டு கொடுத்து போகின்ற ஒரு தன்மையை நீங்க அதிகமாக மிகைப்படுத்தி வளர்த்துக்கணும். தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விட்டுடுங்க. சரிங்களா? நான் ஏன் இறங்கி போகணும், நான் ஏன் வந்து மற்றவங்களுக்கு அடிப்பணிஞ்சு போகணும், என்னுடைய குணம் இப்படி கிடையாது, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அந்த அதெல்லாம் விட்டுடுங்க. அதெல்லாம் வேணவே வேணாம். சரிங்களா? இப்போதைக்கு உங்களுக்கு தேவையான ஒரே விஷயம் என்னன்னா நிம்மதியான ஒரு வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை. ஏன்னா அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? இதுல வந்து மகம் பூரம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக நட்சத்திரக்காரங்க, பூர நட்சத்திரக்காரங்களாம். அதுல பூரத்தை விட மகம் தான் அதிகம். சரிங்களா? ஏன்னா இப்ப அஷ்டம சனி ஸ்டார்டிங்ல வந்து அடி அடி வாங்குறது யாருன்னா அவங்க தான்.
எதுக்கெடுத்தாலும் ஒரு பிரச்சனை தான். அதாவது பிரச்சனை இல்லாம அன்னைக்கு நாள் போறதே கிடையாது. சரிங்களா? ஒரு நாள் கடக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள், அப்படிப்பட்ட நிலையில நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு சிம்மம் மகத்துல பிறந்தவங்க. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில ஒரு நிலையான ஒரு தன்மை இல்லாம கால் போன போக்குல வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஒரு மாதிரி என்ன சொல்றதுங்க, ஒரு ஒரு சந்தோஷமா, அதாவது மனசுல ஒரு நிம்மதி இல்லாம, ஒரு சந்தோஷம் இல்லாம, ஒரு அறைக்குள்ள அடைச்சி வச்சது போல ஒரு வாழ்க்கையை வந்து நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை தான் இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க நிறைய சிம்மம் மகத்துல பிறந்தவங்க. எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் கண்டிப்பா உண்டுங்க. கஷ்டம் இல்லாத சிம்மம் மகம் சிம்மம் பூரத்துல பிறந்தவங்க கிடையவே கிடையாது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு அந்த அளவுக்கு கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கிற ராசியில சிம்ம ராசியும் ஒரு ராசி தான். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும்னா எதுலேயுமே தலையிடாதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போறீங்களா, வேலை பார்க்குறீங்களா, கிளம்பி போயிட்டே இருங்க. அங்கே பேசுறது, இவங்கள பத்தி அவங்ககிட்ட சொல்றது, ஒரு நக்கல் நையாண்டி பண்றது, அல்லது ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் பெருசா பின்னாடி போய் முடியும். நீங்க சும்மா ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, நக்கலா ஒரு காமெடிக்காக சொல்லியிருப்பீங்க, அது வந்து பின்னாடி ஒரு பெருசா போய் வெடிக்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப்லயும் அதே தான். மனைவி கிட்டேயோ அல்லது வந்து தாய் தந்தர்கிட்டயோ அல்லது வந்து தம்பி தங்கையர்கிட்டயோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க பேசும்போது அந்த வார்த்தைகளை கொஞ்சம் தெரிந்து கவனமாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாவது, பணம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? கடன் கேட்டா முடிஞ்ச வரைக்கும் காசு இல்லைன்னே சொல்லுங்க. சரிங்களா? கையில இருந்து காசு தூக்கி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி உங்களுக்கு தேவைப்படும் போது காசு கையில இருக்காது. இப்போதைக்கு இருக்கிற பணத்தை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக எதிர்காலத்துல உங்களுக்கு பண தேவைகள் கண்டிப்பாக வரும். ஸோ அதுக்காக நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலவு பண்ணணும். பட் என்ன இருந்தாலும் சரிங்க, இந்த செப்டம்பர் மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் சூரியன் ராசிக்குள்ள இருக்காருங்க. எந்த நிலையும் சமாளிப்பீங்க, எதையும் தாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இரண்டாவது பகுதியில ஃபேமிலி லைஃப்ல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவாருங்க. செவ்வாயினுடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல விழுங்க. இப்போ பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துல மறைந்து பாக்கியத்தை பார்க்கும்போது இந்த ஜாதகருக்கு, அதாவது சிம்மத்துல பிறந்தவருக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனா தடைப்பட்டு தாமதமாகி கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு குரு பகவான் இருக்கார். சரிங்களா? சனி ஒரு பக்கம் உங்களை அடிச்சுக்கிட்டே இருந்தாலும், கேது உங்களை அடிச்சுக்கிட்டே இருந்தாலும், இன்னொரு பக்கம் அந்த அடியை தாங்கி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு மனோதிடத்தை, ஒரு மனோ தைரியத்தை, ஒரு சப்போர்ட்டை வந்து குரு பகவான் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணுங்க. சரிங்களா? இவ்வளவு கஷ்டங்கள் உங்களோட வாழ்க்கையில இன்னைக்கு இருந்தாலும் கூட ஒரு பக்கம் நீங்க வந்து சமாளிச்சுட்டு இருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம் குரு ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காருங்க. சரிங்களா? குரு பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களோட எண்ணங்களும் தெளிவா இருக்கும். ஓரளவுக்கு யோசிப்பீங்க. பிரச்சனை வந்தாலும் சரி ஓகே அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஒரு முடிவெடுக்கின்ற ஒரு தன்மையை குரு பகவான் கொடுப்பார். ரெண்டாவது, குரு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கும்போது அஸ்தம சனியில திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசாபுக்திகளை முதல்ல பாருங்க. சரிங்களா? நல்ல தசைகள் ஓடிட்டு இருந்துச்சுன்னா திருமணத்துக்கான முயற்சிகள் எடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி கல்யாணத்தை முடிங்க. சரிங்களா? ரெண்டாவது, ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது திருமணமான சிம்மம் மகம், சிம்மம் பூரம், சிம்மம் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாச்சும் நீங்க எடுக்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல தற்போது வெற்றியை கொடுக்கும். புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாம இரண்டாவது பகுதியில மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயையும் குரு பகவான் பார்ப்பாருங்க. உங்களோட நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்சஸ் லைஃப்ல நடக்கும். ரெண்டாவது, உடன் பிறந்தவர்கள் அத்தமதம் சார்ந்த உறவுகளில் இருந்த வந்து கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். ஓரளவுக்கு வருமானம் அதிகரிக்கும். செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் சனி பார்வை இருந்தாலும் கூட வருமானத்தை ஓரளவுக்கு அதிகப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. நிறைய ஓடுங்க, நிறைய உழைங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இப்போ இல்லைன்னா கூட கண்டிப்பா பின்னாடி நீங்க செய்யற ஹார்ட் ஒர்க்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏழாம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராகு குருனுடைய பார்வையில இருக்கும்போது வேற்று மதம், வேற்று மொழி பேசும் நபர்களால் ஆதாயங்களை இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல ஆதாயங்கள், கூட்டுத்தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பயணங்களை அதிகப்படுத்துவார். குறிப்பா கடல் கடந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல மறையிறார். அப்போ பத்து கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல மறையும் போது சொந்த ஊர்ல இருக்கக்கூடாது. காசு பணம் சம்பாதிக்கணும்னா சொந்த ஊரை விட்டு வெளியே போகணும். வெளியே போனா மட்டும்தான் காசு பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ அதனால தூர இடங்களுக்கு உங்களை நகர்த்தி இந்த சுக்கிரன் வந்து பிழைக்க வைப்பார். அதனால வெளிநாடு முயற்சிகள் படிக்கிறதுக்காகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, தாராளமாக தற்போது நீங்க முயற்சிகள் எடுக்கலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டங்களில் செலவுகளும் கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக ஆடை அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களுக்காக, வெள்ளி நகை சார்ந்த விஷயங்களுக்காக, தங்க நகை சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகளையும் நீங்க மேற்கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க, பேச்சுல கவனமா இருங்க. சுய தொழில் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனா கண்டிப்பாக வாழ்க்கை நன்றாக இருக்கும். நிதானம் தான் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு இப்போதைக்கு தேவை. அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி மதியானம் இரண்டு முப்பது மணி முதல் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி மாலை நான்கு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல சனியோட சேர்க்கை பெற்றிருப்பார். சனி செவ்வாய் இருவருமே இணைந்து சந்திரனை வந்து இங்க பலம் இழக்க செய்யும் போது என்ன ஆகும்னா, மனம் ஒரு நிலையில நிலையா இருக்காதுங்க, தெளிவில்லாம இருப்பீங்க, குழப்பத்தோட இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகள், பண விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? கொஞ்சம் உடல் உபாதைகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சரியா? குடும்ப உறவுகள் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கருத்து வேறுபாட்டுல கொஞ்சம் கொடுக்கும். ஸோ முக்கியமாக இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் இந்த செப்டம்பர் மாதத்துல சிம்மத்துல பிறந்த கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா நிச்சயமாக வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.